ஹாய் ஹலோ கைஸ், நம்ம இலக்கிய சீரியலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரமோவாக பார்க்க போகிறேங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டுனாக்கா முக்கியமாக வந்து நம்ம அஞ்சலி மாட்டுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பைரவி வந்து மாட்டுவாங்க அப்படின்னு சொல்லி நிறைய நிறைய வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் இந்த ஒரு டைமில் வந்து என்ன நடந்துச்சு, எதுவுமே வந்து பெருசாக நடக்காமல் எல்லாருமே வந்து தப்பிச்சிட்டாங்க. ஆனால் இவங்க எல்லாருமே வசதமாக வந்து மாட்டணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த பைரவிக்கும் சரி இந்த அஞ்சலிக்கும் சரி சரியான ஆப்பை தான் வந்து நம்ம இலக்கியா வந்து வைக்கணும். இப்போ நம்ம இலக்கியா வந்து அங்கே ஒர்க் பண்ணுறாங்கன்னு வந்து தெரிஞ்சிருச்சு. அடுத்து நம்ம கார்த்திக் வந்து ஒரு ஃபங்க்ஷன் வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம கௌதம் பார்த்து வந்து மீட் பண்ணி சொல்ல போகிறாங்க. அந்த ஒரு டைமில் தான் வந்து எந்த ரிசப்ஷன் எந்த இடத்துல இது வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபங்க்ஷன் வைக்கிற கார்த்திக் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. நம்ம கௌதம் கேட்ட அந்த ஒரு செகண்டில் நம்ம இலக்கியா வேலை செய்கிற இடம்னு வந்து நம்ம கௌதமுக்கு நல்லா வந்து தெரிஞ்சிச்சு. கடை பேரை சொன்னதும் உடனே வந்து என்னாச்சுனாக்கா பயங்கரமான ஷாக் ஆயிடுது. சரி பரவாயில்ல, நம்ம பொண்டாட்டி அங்கே வேலை பார்க்குறதாவே இருக்கட்டும், இவங்க என்ன பண்ணிட போகிறாங்க அப்படின்னு சொல்லி வந்து நம்ம கௌதம் வந்து இந்த பெருந்தன்மையாக வந்து சரிடா நீ போயிட்டு அங்கே எல்லாமே ரெடி பண்ணு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம கௌதம் வந்து சொல்லி அனுப்புகிறாரு. நம்ம கார்த்திக்கும் வந்து நம்ம கௌதமை கட்டி பிடிச்சிட்டு சரி அண்ணா போயிட்டு வரேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் அந்த இதில் தான் வந்து ஏன் ஃபங்க்ஷன் வைக்கணும் அப்படின்னாக்கா நம்ம அஞ்சலியோடன பக்காவான பிளான் தான். ஏன்னா அவங்க தான் வந்து இந்த அஞ்சலி அங்கே அதாவது இந்த இலக்கியம் அங்கே வேலை பார்க்குறா அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து தெரிஞ்சுக்கிட்டு அவளை வந்து வீட்டு முன்னாடி எல்லாரும் முன்னாடி வந்து அசிங்கப்படுத்தணும் இல்லைங்களா, அதுக்காகவே வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து பண்ணுறாங்க. அப்புறம் என்ன ஆச்சு, நம்ம கார்த்திக் வந்து அங்கே போயிட்டு இதுன்றாங்க. மறுநாள் பார்த்தோன்னாக்கா நம்ம இலக்கியாவும் வந்து அந்த கடையில அதாவது ஜூஸை எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வரும்போது எல்லாருமே பார்த்துட்டு பயங்கரமான ஷாக் ஆயிடுறாங்க. என்னடா இது இலக்கியா இங்கேருந்து ஜூஸை வந்து கையில் எடுத்துகிட்டு வராளே அப்படின்னு சொல்லிட்டு. முக்கியமாக வந்து யாருக்குடா எங்கள் பெரிய அதிர்ச்சினாக்கா வந்து நம்ம ஜானுக்கு தான், இங்கே தான் வேலை செய்கிறாங்கன்ற அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சுத்தமாக தெரியுதில்ல. அது மட்டும் இல்லாமல் நம்ம பைரவி இதை பார்த்துட்டு ரொம்பவே வந்து பெருமையாக நினச்சிட்டு இருக்காங்க. இவ வந்து இந்த இடத்துல கடையில் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இப்போ நம்ம இலக்கியம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் அவங்க வந்து பெருந்தன்மையாக வந்து நான் இங்கே தான் வேலை செய்கிறேன், சுயமாக உழைச்சி சமாளிக்கிறேன் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து நிரூபிக்கிறதுக்காக கௌரவமாக வந்து வராங்க. இப்போ அஞ்சலி முன்னாடி நடந்து வர்றதும் உடனே வந்து ஏய் இலக்கியம் என்ன இங்கே பண்ணுறா அப்படின்னு வந்து சொல்லி எல்லாருக்கும் முன்னாடி வந்து அசிங்கப்படுத்துறதுக்காக இங்கே தான் வேலைக்கு போகிறாளா, டேபிள் துடைக்கிற வேலைக்கு தான் வராளா அப்படின்லாம் வந்து சொல்லி அவமானப்படுத்த ஆரம்பித்தாங்க. ஆனால் இருந்தாலையும் நம்ம ஜானு கொஞ்சம் கூட விட்டு கொடுக்காம நீ வாயை மூடு அஞ்சலி, அவன் வந்து சுயமாக வேலைக்கு வந்து சமாளிக்கிறான், உனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. கேட்டதுக்கு நம்ம அஞ்சலியால் எதுவும் வந்து பேச முடியாத போயிடுது. ஆனால் இந்த அஞ்சலிக்கு சரியான ஆப்பை வந்து வைக்கணும், அப்போ தான் வந்து அவளாம் வந்து திருந்துவா, இவளாச்சும் வந்து வேலைக்கு போய் சமாளிக்கிறா, உன்னால் அது கூட முடியலையே அப்படின்னு வந்து சொல்லி அவங்க வந்து என்ன பண்ணணும், அசிங்கப்படுத்தினா தான் வந்து கொஞ்சமாவது வந்து திருந்துவாங்க. சரி இந்த அஞ்சலிக்கு என்ன மாதிரி தண்டனை கொடுத்தா நல்லா இருக்குன்றதை கமெண்ட்ல கமெண்ட் பண்ணி வீடியோக்கு லைக்கை போட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.